வணக்கம். மேசராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். மேசராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் கிரகங்கள் ராஜ கிரகங்களால் அதிகப்படியான நற்பலன்களை பெற வேண்டும் என்றால் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து வந்தால் கட்டாயம் தனப்பிராப்தி, தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், கனவுகள் நினைவாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த பரிகாரத்தில் கட்டாயமாக கிடைக்கும். மேசராசி என்பது அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்களாகவே இருக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்கள். கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்ந்து மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருப்பது மேசராசி மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, தொடர் வெற்றிகளை அடையலாம், நினைத்ததை சாதித்து காட்டலாம். தனப்பிராப்தி என்பது எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். நல்லது நடக்கும், சந்தோஷம் பிறக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக வருபவர்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு திருமணம் நடந்தால் குடும்பம், இல்லற வாழ்க்கை, எடுக்கும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். 12 மாதம் என்பது ஓராண்டு. இந்த 12 மாதத்தில் ஒரு மனிதன் முன்னேற்றம் அடைவது என்பது சில மாதங்கள் உங்களுக்கு கிரகங்கள் நல்ல நிலையில் உதவிகளை செய்து வந்தாலே போதுமானது. சிறப்பான பலன்களை பெற்று வாழ்க்கையில் என்னாலுமே சந்தோஷமாக இருக்கலாம். மேசராசிக்காரர்கள் இந்த 9 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கும், அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதத்திலும், பரணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலும் ஆக மொத்தத்தில் 9 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முன்பின், அதாவது 3 மாதங்கள் முன்னதாகவும் 3 மாதங்கள் பின்னதாகவும் நற்பலன்கள் நடக்கலாம்.
ஆனால் நற்பலன்கள் என்பது நடக்காமல் மட்டும் போகாது. எண்ணற்ற சிறப்பான பலன்களை தரும். இது யோகமான காலம், அதிர்ஷ்டமான நேரம் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது செய்து சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்பவுமே மேசராசிக்காரங்க மற்றவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற வைராக்கிய குணமும், எதிரிகளை அவர்களுடைய செயல்களை கண்டறிந்து அவர்கள் முன்னாலேயே அவர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு போர்க்குணமும் கொண்டது தான் இந்த மேசராசி. ராசினுடைய அதிபதி செவ்வாய் பகவான், நெருப்பு கிரகம், அதுவும் உதிரக்காரகன். இந்த மேசராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு குணாதிசயம் கொண்டவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றொரு குணாதிசயங்கள் கொண்டவர்களாகவும், கிருத்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குணாதிசயங்களும் கட்டாயம் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அஸ்வினி என்பது கேதுவின் நட்சத்திரம், இறை நம்பிக்கை உண்டு. பரணி என்பது சுக்கிரனின் நட்சத்திரம், சுகபோக வாழ்வுக்காக அதிகமாக உழைக்கக்கூடிய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியன், கண்டிப்பு, கரார் பேர் விழிங்க, எதையுமே தன் இஷ்டப்படி நடக்க வேண்டும் என்கின்ற இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய குணாதிசயமாகவே இருக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகையில் பிறந்தவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த குணங்கள் கட்டாயமாக உங்களிடத்தில் இருக்கும். இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டு என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டங்கள் என்பது உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். செய்யும் தொழிலில் வளர்ச்சியும், வியாபாரத்தில் வெற்றியும், எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் உங்களுக்கு நற்பலன்களும் கிடைத்து சந்தோஷத்தை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பெறுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளும் அதற்குண்டான வழிகளும் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாகவே இருக்கும் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு என்பது. நீண்ட நாள் கனவா? கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாள் ஆசையா? எதையாவது செய்து சாதிக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு கொள்கையும் உங்கள்கிட்ட இருந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அடையக்கூடிய ராசியாகவே இருக்கும். படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அவருடைய பாராட்டை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சொன்னதை செய்து. திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் கைகூடும்.
எத்தனை நாளாக உங்களுக்கு இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட இனிமேல் உங்கள் மேல் குறையோ குற்றங்களோ சொல்லாத அளவிற்கு நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். புத்திர பாக்கியம் என்பது புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்து அமருவது என்பது மேசராசிக்காரர்களுக்கு நல்ல மருத்துவரை அணுகினால் உங்களுக்கு பாதகம் இல்லாமல் நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது நீங்கள் போகின்ற பாதை எல்லாமே பூப்பாதையாகவே இருக்கும். கடினமான கல்லோ முள்ளோ நிறைந்ததாக இருக்காது. இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல காலம் வந்தாச்சுன்றதை நீங்கள் உணர்ந்து செய்யலாம். இடம் வாங்குறது முயற்சி செய்யுங்க, கட்டாயமாக கிடைக்கும். வீடு கட்டுறது உங்களுக்கு முயற்சி செய்யுங்க, நல்லபடியாக நல்ல இல்லறம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் சேரணுமா, முயற்சி செய்யுங்க. இது நாள் வரையில் தள்ளி போனது இல்லை மற்றவர்களால் தடங்களாக இருந்த எந்த விஷயமாக இருந்தாலும் விலகி உங்களுக்கு உண்டான நல்ல வேலை கிடைப்பது, வெளிநாட்டுக்கு செல்வது, செய்கிற வேலையில் உத்தியோக உயர்வு கிடைப்பது, பொருளாதாரத்தில் உயர்வு கிடைப்பது, இப்படிப்பட்ட பல வகையான நற்செயல்களை செய்வதற்காகவே காத்து கொண்டு இருக்குது அனைத்து கிரகங்களும். உங்களுடைய தசா மட்டும் கொஞ்சம் ஒத்துழைத்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்கள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். இந்த பொன்னான காலத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வருங்காலத்திற்காக சேமிப்பு செய்வதும், இவ்வளோ நாளாக தொல்லையாக இருந்ததிலிருந்து விடுபடுவதும், கடனாளிகளாக இருந்தால் கடனை கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை உள்ள மனிதர்களாக பிரச்சனையை முடியுங்க, நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனைனாக்கா இது முடிச்சுட்டு வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாளாக கோர்ட்டு கேஸு வழக்குன்னு பிரச்சனை இருந்தாக்க குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்தவுடன் அதிலிருந்து முற்றிலும் விலகி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறு தடைகளோ அல்லது சில பிரச்சனைகளோ இருந்தால் அந்த தடைகளும் பிரச்சனைகளும் விலகுவதற்குண்டான பரிகாரமாக, அதாவது முயற்சி செய்வது நம்முடைய கடமை. அந்த முயற்சிக்கு உதவியாக இருப்பதும் அது உடனுக்குடனாக பலிதமாகுவதும் கிரகங்கள் செய்யக்கூடிய பிரச்சனை. இந்த கிரக சாந்தி என்பது மேசராசிக்காரர்களுக்கு நவகிரக சாந்தி, அதாவது கேட்டிங்கன்னாக்கா அருகில் உள்ள ஆலயமோ இல்லை நவகிரக கோயிலுக்கோ சென்று நவகிரக சாந்தி செய்து வந்தாலே போதுமானது, தடைகள் அனைத்தும் விலகும். சரி, அப்படி முடியாதவங்க என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா நவகிரகத்தை சுற்றி வருவதும், அதுவும் சிவனாலயங்களில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை சுற்றி வருவதும், பிள்ளையார் ஆலயங்களில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை சுற்றி வந்தால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அஸ்வினி நட்சத்திரமா அரச மர பிள்ளையாரை சுற்றி வரணும். பரணி நட்சத்திரமா? பரணி நட்சத்திரம் என்றாலே லட்சுமி கடாட்சம் சொல்லுவாங்க. இதுக்கும் பிள்ளையாருக்கும் எப்பவுமே ஒரு சம்பந்தம் உண்டு. ஆனால் பரணி நட்சத்திரம் என்பது நீங்கள் செய்ய வேண்டியது பிள்ளையார், அரச மர பிள்ளையாரை வணங்கி வரலாம். தனிப்பட்ட நிலையில் கூட பிள்ளையாரை வணங்கி வரலாம். இல்லை என்றால் பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை வலம் வந்து அர்ச்சனை செய்தால் போதுமானது. தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்கும். கிருத்திகை நட்சத்திரமா? சூரியனார். இல்லை என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை தோறும் வணங்கணும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா கேதுவி நட்சத்திரம். கேதுவி நட்சத்திரத்துக்கு ராகு கேதை வணங்கி வந்தால் போதுமானது. இல்லை என்றால் பிள்ளையார், இல்லை பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய நவகிரகம் அரச மர பிள்ளையார். ஆனால் பரணி நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக அரச மர பிள்ளையார் மிகவும் உதவியாக இருப்பார். துர்க்கை அம்மனும் வழிபடலாம், எந்த விதமான பாதகமும் இருக்காது. சாதக பலன்கள் என்பது ஒன்றுக்கு பல மடங்கு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.